காந்தி ஜெயந்தியையொட்டி கரூர் மாவட்டம் சிந்தலவாடி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காந்தி ஜெயந்தியையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராஜபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சிந்தலவாடி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் ஊராட்சி நிர்வாகம் எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என குற்றம் சாட்டினர்.
ஒரு முறை கூட கிராம சபை கூட்டம் நடத்தாத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
இதேபோல் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அடுத்த தாயனூர் கிராம மக்கள் மாநகராட்சியுடன் தங்களின் கிராமத்தை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வில்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கொடைக்கானல் நகராட்சியுடன் தங்களது கிராமத்தை இணைப்பதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் நகராட்சியுடன் இணைத்தால் விவசாயம் பாதிக்கப்படும் என்றும் தெரிவித்தனர்.
வில்பட்டி ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து உள்ளனர். இங்கு வசிக்கும் மக்கள் விவசாயத்தை தவிர வேறு வாழ்வாதாரம் கிடையாது என்பதால் தொடர்ந்து கிராம ஊராட்சியாக செயல்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.